ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ஒரு ரூமர் ஒன்று பரவிட்டு இருக்கு. அதாவது கேபிஒய் பாலா அவர்களும் லாரன்ஸ் அவர்களும் விஜயோட கட்சியில் இணைய போகிறதா பரவலாக நியூஸ் போயிட்டுருக்கு. இதனைத் தொடர்ந்து கேபிஒய் பாலா அவர்கள் என்ன பதில் சொன்னார்னா, நான் அரசியலுக்கு வரமாட்டேன், எனக்கு அரசியலை பற்றி ஒன்றும் தெரியாது, நான் அரசியலில் இருந்துக்கிட்டு தான் நல்லது பண்ணணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது, அரசியல்ன்றது மிகப்பெரிய விஷயம், அதில் எனக்கு போதிய அறிவு கிடையாது, அதனால் நான் இன்னும் நிறைய நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன், அதை அரசியலுக்கு வெளியே இருந்தே பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட மிகப்பெரிய கனவு, என்னால் முடிஞ்ச உதவியை நான் எப்போவுமே செஞ்சுக்கிட்டே இருப்பேன். கேபிஒய் பாலா அவர்கள் அவரது அரசியல் வருகை ரூமர் குறித்து முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த பேட்டி அவர் கொடுத்துருக்காரு. ஃபைனலாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அரசியலுக்கு வரமாட்டேன், தளபதி விஜய் அவர்களே அரசியலுக்கு என்னை கூப்பிட்டா கூட நான் அரசியலில் வரவே மாட்டேன் அப்படின்னு தீர்த்து சொல்லிட்டாரு. இப்படி மக்களோட நலன்களை கருத்தில் கொண்டு சோஷியல் சர்வீஸ் பண்ணுற நிறைய பேர் அரசியல் வேணான்னு விலகிறதுனால தான் கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவங்க அரசியலுக்கு வந்து சமூக சீர்கேடுகளுக்கு வழிவகுக்கிறாங்க, அதை ஆதரிக்கவும் செய்கிறாங்க. அரசியலுக்கு நோ சொன்ன கேபிஒய் பாலா அவர்களை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.